வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டோக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே உபயோகப்படுத்த முடியுங்க. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயருங்க. பானட் பெயிண்ட்லாம் பார்த்துங்க பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ரெண்டு சைடு டிஸ்க் பெயிண்ட்டுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஹெவியான டாப்புங்க. அதே மாதிரி கம்பெனி பெட்டூக்கில் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஜுவலில் இது வரைக்கும் மாட்ட கிடையாதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா சேற்றுல பணிகளை உபயோகப்படுத்தினால தரமான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெட்டிங்க, கம்பெனி பெட்டிங்க, கார்மேகம் கம்பெனி பெட்டிங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. குறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மெயின் சேனலில் ஹெவியாக கொடுத்து போட்டிருக்காங்க. பெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பெட்டியினுடைய இரண்டு டயர்களுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. டோப்பாரம் உங்களுக்கு சேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெல்டு கிராக் எதுவுமே இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நல்லா ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க, இரட்டை கதவு பெட்டிங்க. இந்த Swaraj seven double four F E டிராக்டரும் இந்த கட்டுப்பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven double four F E டிராக்டரும் இந்த பெட்டியும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E tractor கூட இந்த கட்டுப்பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.